om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நீண்ட நேரமாகவே உன்கிட்ட ஒரு நல்ல செய்தியை சொல்கிறதுக்காக தான் உன் அப்பன் murugan உன் வீடு தேடி வந்து உன் வாசல்லையே நின்றுக்கிட்டு இருக்கேன். ஆனால் அதை கூட புரிஞ்சுக்காம சில விஷயங்களை எப்படி சரி செய்வதுன்னு யோசித்து குழம்பிக்கிட்டு நீ மாயைகளிடம் மாட்டிக்கொண்டு முழிச்சுக்கிட்டு இருக்க. முதல்ல நீ ஒன்றை நம்பு என்ன நம்புன்னு நான் சொன்னதை மறந்துட்டியா என்ன? எப்பவுமே எந்த விஷயத்திலும் எதற்காகவும் குழம்பக்கூடாது. உன்னால் முடியும்னா நீ தைரியமாக டக்குன்னு ஒரு நல்ல முடிவை எடுக்கணும். முடியாத பட்சத்தில் அதை அப்படியே முழு பொறுப்பையும் என்கிட்ட ஒப்படைச்சு என்கிட்ட முடிவை கேட்டினா அதை எப்படி உனக்கு முடிச்சு தரணுமோ அதை நான் உனக்கு புரிய வைப்பேன் என் செல்வமே. தேவையில்லாத விஷயங்களிலும் மாயையான விஷயங்களிலும் மனசை செலுத்திட்டு மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இதை செய்யலாமா வேண்டாமான்னு குழம்பிக்கொண்டே இருக்காதே. உன் வாழ்க்கையில் நீ அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகணும், அடுத்தடுத்து வாழ்க்கையில் முன்னேறணும்னா எந்த முடிவை எடுத்தாலும் தைரியமாக எடுக்கணும் என் செல்வமே. இதுவரைக்கும் ஏற்கனவே நீ நிறைய கஷ்டப்பட்டுட்ட, இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டாவது நல்ல நிலைமைக்கு வந்துடணும்னு நீ யோசிக்கிற. முதல்ல இந்த கஷ்டப்பட்டாவதுங்கிற அந்த வார்த்தையை மறக்க முயற்சி செய். இனிமே நீ எந்த கஷ்டமுமே படாமல் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கவும் நல்ல நிலைமைக்கு கொண்டு வரவும் உன் அப்பன் murugan இருக்கேங்கிறத புரிஞ்சுக்கோ. வாழ்க்கையில் உனக்காக பல நல்ல வாய்ப்புகளை உன் கண்களில் நான் காட்டிக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் நீ அதை கூட கண்டுக்காம எப்போதுமே எதையாவது யோசிச்சுக்கிட்டே இருக்க. முதல்ல என்ன செய்யணும், அதை எப்படி செய்யணுங்கிறத என்கிட்ட வந்து கேளு. உனக்கான விஷயத்தை எப்படியாவது உன் கண்களுக்கு காட்டி அதை உனக்கு புரிய வைக்க வேண்டிய வேலைகளை நான் பார்த்துக்கிறேன். எந்த வேலையை எதை எப்படி செய்யணும், யார்கிட்ட எப்படி நடந்துக்கணுன்ற விஷயங்களை எல்லாம் நான் உனக்கு சொல்லி கொடுக்கிறேன் என் செல்வமே. நீ எப்பவுமே செய்ய வேண்டியது என்னன்னா, மனசை உற்சாகமாக வச்சுக்கிட்டு உன்னுடைய கடமைகளையும் பொறுப்புகளையும் சரியாக செய்து வந்தால் போதும். என் அருளாலும் உன்னுடைய பக்தியாலும் நீயே எதிர்பார்க்காத விஷயத்தின் மூலமாக சட்டுன்னு உன் வாழ்க்கையில சந்தோஷமும் முன்னேற்றமும் வந்து சேரும். நீயே எதிர்பார்க்காத அளவுக்கு உனக்கு புது பாதையை நான் காட்ட போறேன். அந்த பாதை முழுவதும் ஒளி நிறைஞ்சதாக, முழுவதும் உன் வாழ்க்கையில வெற்றியையும் முன்னேற்றத்தையும் தருவதாக இருக்கும் என் செல்வமே. உன் வீட்டில் உன் குடும்பத்தில் உள்ளவங்க ஒரு சிலருக்கு அவ்வப்போது உடம்பு சரியில்லாமல் போகிறதும் நீ மனசு கஷ்டப்படுறதையும் பார்த்துட்டு தான் அனைத்தையும் சரி செஞ்சு ஆரோக்கிய குறைபாடுகளை போக்கி நல்லபடியாக ஆரோக்கியமாக வாழ வைக்க வந்திருக்கேன். யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா உடனே நீ ரொம்ப மனசு நொந்து போயிடுற. என்னமோ உன் கையில் விலங்கு போட்டது மாதிரி எதையுமே செய்ய முடியாமல் எதையுமே யோசிக்க முடியாமல் நீ ரொம்ப பலகீனமாக ஆகுவதை நான் பார்க்கிறேன். இந்த உலகத்தில் யாருக்கு தான் கஷ்டம் இல்லைங்கிற மாதிரி யாருக்கு தான் உடம்பு சரியில்லாமல் இல்லை?
எல்லார் வாழ்க்கையிலும் யாருக்காவது ஏதாவது உடல்நல கோளாறும் குறைபாடும் இருக்க தான் செய்யும். சும்மா அதையே யோசிச்சுக்கிட்டு இருக்காம எல்லாம் சரியாயிடும், நல்லபடியாக உடம்பு சரியாகி ஆரோக்கியமாக ஆயிடுவாங்கன்னு தைரியமாக இருக்க பழகு. உன்னுடைய கவலைகளும் பிரச்சனைகளும் ஓராயிரம் இருக்கும்போது இப்படி சின்ன சின்ன பிரச்சனைகளை நினச்சி நீ வருந்தாதே என் செல்வமே. எப்பவுமே நீ உன் வார்த்தைகளில் கவனம் செலுத்து நான் சொல்கிறது போல உன் வாழ்க்கையில் நீ செய்ய வேண்டிய விஷயங்களிலும் கவனம் செலுத்து. வாழ்க்கையில் தேவையில்லாததை நினைக்கிறத நிறுத்திட்டு எதை செய்யணுமோ எது தேவையோ அப்படிப்பட்ட விஷயங்களில் கவனம் செலுத்து. நீ வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பாடத்தை கற்றுக்கணும்னு நான் நினச்சனோ அது எல்லாத்தையும் கண்டிப்பாக உனக்கு கற்றுக் கொடுப்பேன். உன் வாழ்க்கையே ஒரு அனுபவ பாடம்தான். அந்த அனுபவ பாடத்தை உனக்கு சரியாக முறையாக கற்றுக் கொடுக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய கடமைன்னு எனக்கு தெரியும். உன் வாழ்க்கையே அவ்வளவுதான், இனிமே எதுவுமே நல்லதே நடக்காதுன்னு நீயாக ஒரு முடிவுக்கு வந்துடாதே. இனிமேதான் உன் வாழ்க்கையில நான் பல வெற்றிகளையும் சந்தோஷங்களையும் உனக்கு கொடுக்கணும்னு முடிவெடுத்திருக்கேன். நிச்சயமாக எல்லா சிக்கல்களும் பிரச்சனைகளும் தீர்ந்து போய் இனி நீ நிம்மதியாக வாழும்படி நான் செய்வேன். உன் மனசுல எப்பவுமே ஏதாவது ஒரு கவலை இருந்துக்கிட்டே இருக்கு. அதுக்கு காரணம் இதுக்கு முன்பாக உன் வாழ்க்கையில நடந்த விஷயங்கள் தான். அது தப்பா போயிடுச்சே, இதுவும் தப்பா போயிடுமோ, அப்போ அப்படி நடந்துச்சே இப்பயும் அப்படியே நடந்துருமோன்ற ஒரு பயமும் தயக்கமும் கவலையும் உன்னை எதிர்மறை எண்ணங்களாக ஆட்கொண்டு எதுவுமே உனக்கு நடக்காதுன்ற எண்ணத்தை உன் மனசுக்குள்ள ஆழமாக உருவாக்கி வச்சிருக்குது தானே. இதுக்கு முன்னால எல்லாமே தப்பா நடந்துச்சுன்னா அப்போ உனக்கு இந்த அளவுக்கு பக்தி இல்லை, நம்பிக்கை இல்லை, நீ வாழ்க்கையை சரியா புரிஞ்சுக்கல, அதனால பல கஷ்டங்கள் உன்னை ஆக்கிரமிச்சு கஷ்டப்படுத்துச்சு. ஆனா இப்போது உனக்காக உன் அப்பன் murugan நானே உன் வீட்டு வாசல்ல வந்து காத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ உனக்குள்ள பக்தியும் பொறுமையும் இறை நம்பிக்கையும் அதிகமாயிடுச்சு. அப்படி இருக்கும்போது இப்போதும் மறுபடியும் உன்னை கஷ்டப்பட நான் விட்டுடுவேனா என்ன? தைரியமாக இரு. எல்லா கர்ம வினைகளையும் துரத்தி அடிச்சு உன் கஷ்டங்களை போக்கி உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைக்க நான் வந்துட்டேன். உன் பிரார்த்தனைகளை நீ எல்லா விதத்திலும் சரியா செஞ்சிருக்க. உன் வேண்டுதல்களையெல்லாம் நான் செஞ்சு முடிப்பேன்ற நம்பிக்கையோட என்னையே நம்பி வாழ்ந்து வருகிறாய். இப்படி முழுவதுமாக என்னை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையில நான் ஒருபோதும் கஷ்டங்களை நிரந்தரமாக விட்டு வைக்க மாட்டேன். கூடிய சீக்கிரம் எல்லாத்தையும் சரி செஞ்சிடறேன். உன் சிந்தனைகளை மட்டும் சிதற விடாம உன் மனசுல இருக்க பயத்தை முதல்ல தூக்கி எறிஞ்சிரு. இது நடக்குமோ அது நடக்குமோன்னு சும்மா பயப்பட்டுக்கிட்டே இருக்கதை விட, யோசிச்சு யோசிச்சு குழம்புவதை விட, யோசிச்சு கவலைப்படுவதை விட, கஷ்டப்படுவதை விட என்னை மீறி எதுவும் நடக்காதுன்னு முழுவதுமாக என் மேல பரிபூரண நம்பிக்கை வை.
உன் அப்பன் murugan உன் மனசுல இருக்க எல்லா பாரத்தையும் நான் சுமந்துக்கிட்டு உன்னை நிம்மதியாக வாழ வைக்கிறேன். உன் மனசுல இருக்க பாரத்தையெல்லாம் என் பாதத்துல இறக்கி வச்சுடு. வேலும் மயிலும் என்றுமே உனக்கு துணையாக இருக்கும்போது நீ ஏன் கஷ்டப்பட்டு இந்த பாரங்களை சுமக்கணும்னு நினைக்கிற? வாழ்க்கையில நீ இன்னும் வாழ வேண்டிய காலம் நிறைய இருக்கு. நீ அனுபவிக்க வேண்டிய சந்தோஷங்களும் பெற வேண்டிய வெற்றியும் அடைய வேண்டிய மகிழ்ச்சியும் நிறைய இருக்கும்போது தேவையில்லாத கவலைங்கிற இந்த குப்பையை தூக்கி சுமக்காத. சுமையோட ரொம்ப தூரம் வெகு தூரம் உன்னால் நடந்து போக முடியாது தானே. அதுவே வெறும் கையையும் காலையும் காலையும் ஆட்டிக்கிட்டு எவ்வளோ தூரம் வேணாலும் ஓரளவுக்கு நடந்து போக முடியும். அதனால முதல்ல உன் தலைக்கு மேலே மனசுக்குள்ளே சுமந்துக்கிட்டு இருக்க இந்த பாரத்தை இப்போதே இந்த நிமிஷமே என் பாதத்தில் இறக்கி வச்சுட்டு மிதமான மனசோட வாழ்க்கையை வாழ பழகு. உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து உன் வாழ்க்கையிலேயே உன்னை வலிமையான ஆளாக மாற்றுவதற்காக தான் இப்போது நான் உன்னை தேடி வந்தேன். உனக்கு நேரம் கிடைச்சா ஒரு முறை இந்த பழனி கோவிலுக்கு வந்துட்டு போ. பழனி வந்து நீ என்னை தரிசனம் செஞ்சினா உன் வாழ்க்கையில பல அதிசயங்கள் நிகழும். தீராத நோய்கள் எல்லாம் தீர்ந்து போய் கர்ம வினைகளும் கஷ்டங்களும் குறைஞ்சு போய் உன் வாழ்க்கையில நிச்சயமாக நல்ல திருப்பம் வரும் என் செல்வமே. நீ செஞ்ச நல்ல விஷயங்களையும் நீ மற்றவங்களுக்கு செஞ்ச உதவிகளையும் நன்றிகளையும் யார் மறந்தாலும் நான் மறக்க போறதில்ல. நீ தொடர்ந்து நல்ல செயல்களையே செஞ்சு எப்போதுமே என் பிள்ளையாக இருக்கணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். இந்த பிறவியில நீ எதுக்காக பிறந்திருக்கன்றது உனக்கு தெரியாது. ஆனால் உன்னை எதுக்காக படைச்சிருக்கேன், உன்னுடைய கடமை என்னன்னு எனக்கு தெரியும். உன் கடப்பை கடமைகளையும் பொறுப்புகளையும் சிறப்பாக உன்னை செயல்பட வச்சு எல்லா வகையிலும் உன்னை சரியாக வழி நடத்த நான் இருக்கேன்னு நம்பு. அதனால உன் வாழ்க்கையை பற்றி நீ கவலைப்படாம அந்த முழு பொறுப்பையும் என்கிட்ட ஒப்படைச்சிட்டினா உன் வாழ்க்கைக்கான வழிகாட்டியாக நான் இருந்து எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்து உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைப்பேன். உன் வாழ்க்கையை நீ ஒப்படைச்சிருக்கிறது உன் அப்பன் murugan என்கிட்டங்கிறத நீ மறக்க வேணாம். நீயே நினச்சி பார்க்காத நன்மைகள் நீ எதிர்பாராத நேரத்தில் உன் வாழ்க்கையில நடக்கும்படி நான் செய்வேன். வாழ்க்கைனா சின்ன சின்ன தடைகள் வரதான் செய்யும். தடைகளோ தடங்கல்களோ பிரச்சனைகளோ எது வந்தாலும் அது இன்னும் உன் வாழ்க்கையை மெருகேத்தும், உனக்கு பக்குவத்தை கொடுக்கும், புத்திமதியை கொடுக்கும், உனக்கு யோசனைகளை கொடுக்கும், தெளிவை கொடுக்குன்றதை புரிஞ்சுக்கோ. எந்த ஒரு கெட்ட விஷயம் நடந்தாலும் அதை ஒரு நன்மைக்காகவும் உனக்கான நல்லதுக்காகவும் தான் நான் செய்கிறேன்றதை புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான புது புது யுக்திகளை கண்டுபிடி. ஒவ்வொரு விஷயத்தையும் நீ புதுசாக யோசிக்கும்போது, புதுசு புதுசாக மாற்றங்களை கொண்டு வரும்போது கண்டிப்பாக நீ வெற்றி பெறுவாய். அதுவும் உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ நினச்சது எப்படி நடக்காம போகும்படி நான் விடுவேன்?
இந்த நிமிஷம் வாழ்க்கையில் நாம் நினச்சது நடந்துடாதா? இந்த நிமிஷம் நம்ம வாழ்க்கை மாறிடாதா? நம்ம வாழ்க்கையில் உயர்ந்து நம்ம நல்லபடியாக ஜெயிச்சு வாழ்க்கையை வெற்றிகரமாக வசதியோட செல்வ செழிப்போட வாழ்ந்துட மாட்டோமான்னு உன் எண்ணம் ஏங்குவதும் தவிப்பதும் எல்லாம் எனக்கு தெரியும். என்னையே நம்பி வணங்கி வேண்டி தவிச்சு துன்பப்பட்டுக்கிட்டு இருக்க உன்னை நான் ஒருபோதும் ஏமாற்ற மாட்டேன். ஒவ்வொரு விஷயமும் உனக்கு எவ்வளோ முக்கியம்னு எனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது நீ கேட்டதை நான் எப்படி தராமல் இருப்பேன்? உன் வாழ்க்கைக்கு நானே பொறுப்பு. அதனால் எல்லாமே நல்லபடியாக சுகமாக உனக்கு நடக்கும். நம்பிக்கை ஒன்றுதான் உன் துயரங்களை தீர்க்கக்கூடிய அற்புதமான மருந்தாக இருக்கு. உன் பக்தி முழுவதையும் என் மேலே செலுத்திட்டு நம்பிக்கையோட நல்லது நடக்கும்னு தைரியமாக இரு. ஒவ்வொரு மனிதனும் அனுபவிக்க வேண்டியதை அனுபவிச்சு தான் ஆகணும். உன் வாழ்க்கையிலையும் அதன்படி இதுவரைக்கும் நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சுட்ட. இனிமே நீ பயப்படவோ பதட்டப்படவோ கூடாது. உன் கூட நான் இருந்து இனி எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும்படி செய்ய போகிறேன். நீயும் நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோட உன்னுடைய வேலைகளை பார்த்தீனா, உன்னுடைய கடமைகளை சரியாக செஞ்சீனா உனக்கான நல்ல விஷயம் இனிமே உன் வாழ்க்கையில் தினமும் நடக்க ஆரம்பிச்சிருமேன் செல்வமே. எல்லாருக்கும் நல்லதையே நினச்சி நன்மையவே செய்யக்கூடிய உனக்கு உன் வாழ்க்கையில் எந்த நல்லதும் நடக்கலையே நினைக்காத. கடவுளை வணங்காதவர்களே நல்லா நிம்மதியாக சொகுசாக சுகமாக வாழும்போது என்னையே நம்பக்கூடிய உன் வாழ்க்கையில் மட்டும் நான் உனக்கு கஷ்டத்தை கொடுத்துட மாட்டேன். கடவுளை நம்பாதவர்கள் இந்த பிறவியில் கர்ம வினையை சம்பாதிச்சு வைக்கிறாங்க. அந்த கர்ம வினையை தீர்ப்பதற்காகவே அவங்க இன்னொரு ஜென்மம் எடுத்து கஷ்டப்படுவாங்க. நீ என்னவோ அவர்களை பார்த்து நாமும் கடவுளை நம்பாமல் இருக்கலாம், நல்லா சொகுசாக வாழ முடியும்னு நினைக்காத. இத்தனை நாளாக நீ என் மேலே வச்சிருக்க பக்தியின் காரணமாக தான் ஏற்கனவே முன்ஜென்ம பிறவிகளை நீ செஞ்ச கர்ம வினைகளெல்லாம் தீர்ந்து இப்போது உன் வாழ்க்கை சந்தோஷத்தை நோக்கி நகர்ந்து போயிட்டுருக்கு. இந்த நேரத்தில் நீ எதை பற்றியும் தப்பாக யோசிச்சிடாம எல்லா விஷயங்களையும் சரியாக செய்ய ஆரம்பி. இனி வரும் காலத்தில் எதுவுமே உன்னை காயப்படுத்தவோ கஷ்டப்படுத்தவோ இல்லாத அளவுக்கு எல்லாத்தையும் நல்லபடியாக நான் நடத்தி தர்றேன். நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல வருமானம் கிடைக்கணும்னு நினச்சி எதிர்பார்த்து காத்திருக்கும் பிள்ளைகளுக்கு அவர்கள் விருப்பம் நிச்சயம் நிறைவேறும்படி நல்ல வேலையும் உயர்ந்த வருமானமும் அமையும் என் செல்வமே. உன் குடும்பத்தில் நிச்சயமாக மகிழ்ச்சி பெருகும். சண்டையும் சச்சரவும் சரியாகி சமாதானமும் அன்பும் பாசமும் அதிகமாக போகுது. குழந்தை பாக்கியம் வேணும் முருகான்னு கேட்டவங்களுக்கு குழந்தையாக நானே வந்து பிறக்க போகிறேன். அதனால் இப்போது இந்த நிமிஷமே உன் மனசை அமைதியாக மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டு நேர்மறை எண்ணத்தோட நல்லது நடக்கும்ன்ற நம்பிக்கையோட எல்லா வேலைகளையும் செய்ய தொடங்கு.
என்னை வணங்கி வினை தீராதவர்கள்னு யாருமே இல்லை. என்னை வணங்குபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுடைய கர்ம வினையெல்லாம் தீர்ந்து சொகுசான வாழ்க்கையை சுகமாக வாழ்வார்கள். அப்படிதான் உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு உன் நீண்ட நாள் பிரார்த்தனையையும் நிறைவேற்றுவதற்காக இப்போது உன்னை தேடி வந்தேன். இனிமே நீ எப்பவுமே மகிழ்ச்சியாக இருக்கணும். இதுவரைக்கும் தொடர்ந்து பல கஷ்டங்களையும் கசப்பான அனுபவங்களையும் பார்த்த உன் வாழ்க்கையில இனிமே இனிப்பான நல்ல நிகழ்வுகள் நடக்க போகுது. உன் மனசுல உள்ள நேர்மறை சிந்தனைகளுக்கு ஏற்றாற் போல எல்லாவற்றையும் நல்லபடியா நான் நடத்தி தரப்போறேன். இனிமே எல்லா கஷ்டமான விஷயங்களையும் கசப்பான அனுபவங்களையும் மறந்துட்டு நேர்மறையாக நல்லதே நடக்கும்னு நீ நினச்ச விஷயத்த ஆணித்தரமாக நம்ப பழகு. எந்த நல்ல விஷயம் உன் வாழ்க்கையில நடக்கணும்னு நீ நினச்சியோ அதை பற்றிய நேர்மறையான சிந்தனைகளை உருவாக்கு. உன் வீட்டில் உனக்கு மகிழ்ச்சி உண்டாகும்படியும் எல்லாமே நல்லதாக நடக்கும்படியும் உனக்கு துணையாக உன் கூடவே நான் இருக்க போகிறேன். இந்த நிமிஷத்திலிருந்து உன் மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்கணும்னு முடிவெடு. என் அன்பு பிள்ளையாகிய உனக்கு இனி எந்த கவலையும் உன்னை நெருங்க விடாமல் நான் சரி செய்கிறேன். இப்போ பார்த்தீன்னா எல்லாமே மாறப்போகுது. இத்தனை நாளாக கவலைப்பட்டு கவலைப்பட்டு நான் உனக்கு கொடுத்த வாய்ப்புகளையெல்லாம் இழந்த நீ இப்போது சந்தோஷப்படும்படியாக எல்லா விஷயங்களையும் சுகமாக நடத்தி தரப்போகிறேன். உன்னை சுற்றி என்ன மாற்றம் நடந்தாலும் எது நடந்தாலும் உன் நியாயமான ஆசைகள் நிச்சயமாக நிறைவேறும். உனக்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் உன் கைகளில் நானே வந்து கொடுக்க போகிறேன். அதை பெற்றுக்கொள்ள தயாராகு. நீயும் அதிர்ஷ்டம் அடிக்கும் அதிர்ஷ்டம் அடிக்கும் நம்பி நம்பி ஏமாந்து இப்போது அலுத்து போய்விட்டாய் தானே. இப்போ நீ அமைதியாக இருந்தாலே அதிர்ஷ்டம் தானாக உன்னை தேடி வரும். இனிமே நீ எதை தேடியும் போக வேணாம். உனக்கு கிடைக்க வேண்டியதும் உனக்கு நடக்க வேண்டியதும் தானாக உன்னை தேடி வரும்படி உன் அப்பன் murugan அற்புதம் செய்ய போறேன். உன் குடும்பத்தில் என்ன பிரச்சனை வந்தாலும் எது வந்தாலும் மூன்றாவதாக யாரும் வந்து தலையிடாம பார்த்துக்கோ. எதுவாக இருந்தாலும் உங்களுக்குள்ள நீயே பேசி தீர்த்துக்கிட்டினா அது ஒன்றுமில்லாமல் போயிடும். அடுத்தவங்க யாராவது வந்து தலையை கொடுத்தாங்கன்னா ஒன்றுமில்லாத பிரச்சனையை பெருசாக பூதாகரமாக்கி உங்களை பிரித்து விட்டுருவாங்க. அதனால இனிமே உன் வாழ்க்கையை நீ தைரியமாக வாழ தயாராக.